கிறிஸ்துக்குள்ளான நாங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 31வது வசனம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். அல்லேலூயா. இங்கே யாருக்கு அவர் கேடகமாக இருக்கிறார்ன்னு சொல்லி பார்க்கும்போது, தம்மை நம்புகிற, இயேசு கிறிஸ்துவை நம்புகிற, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற, இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவர்களை, இயேசு கிறிஸ்துவின் வசனத்தின்படி நடக்கிறவர்களை, இயேசு கிறிஸ்துவின் கட்டளையின்படி நடக்கிற மக்களை யாவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார், பாதுகாவலராக இருக்கிறார். சொல்லப்போனால் கடந்த COVID-19 கொள்ளை நோயினால் அநேக பரிசுத்தவான்கள், கனதனவான்கள் மரித்து போனாங்க. ஆனாலும் கர்த்தர் நமக்கு கேடகமாக இருந்து அந்த கொள்ளை நோயிலிருந்து பாதுகாத்து இன்றைக்கு ஜீவனோடு வைத்து தின தியானத்தை கவனிக்கும்படியாய் பார்க்கும்படியாய் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நம்முடைய தேவன் நமக்கு கேடகமாக இருக்கிறார். எப்படி ஒரு கோழி, தாய் பறவை தன் குஞ்சுகளை எதிரிகளாகிய பருந்து, கழுகு போன்ற காகம் போன்ற அந்த பறவையினுடைய தாக்கத்திலிருந்து இந்த கோழி குஞ்சுகளை தன்னுடைய இறக்கையின் மறைவிலே மறைத்து கோழி குஞ்சுகளுக்கு வர வேண்டிய ஆபத்தை தான் ஏற்றுக்கொண்டு அந்த கோழி குஞ்சுகளை எப்படி பாதுகாக்கிறதோ அதே போல் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாத்தான் நம்மை தாக்கும்போது அந்த தாக்குதலை நம்மேல் விழாதபடிக்கு, நம்மை தாக்காதபடிக்கு அவர் ஏற்றுக்கொண்டு அவர் நமக்காக அவர் கேடகமாய் பாதுகாவலராய் இருக்கிறார், இருந்தார், இருக்க போகிறார். ஆகவே அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆகவே அவரை நம்புகிற, அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு அவர் கேடகமாக இருக்கிறார் சொல்லி பார்க்குறோம். உதாரணத்துக்கு போலீஸ்காரன் கையில், மிலிட்ரிக்காரன் கையில் பிரமினால் ஒரு தட்டி பேடு செய்வது வைத்திருப்பாங்க. எதற்காகன்னு சொன்னால், இந்த கலவரங்கள் நடக்கும்போது, ஸ்ட்ரைக் நடக்கும்போது கலவரக்காரர்கள் போலீஸ்காரரை நோக்கி சோடா பாட்டில் வீசுவாங்க, கற்களை வீசுவார்கள், குண்டுகளை வீசுவார்கள். அப்போ அந்த அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு, அந்த ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இந்த பிரம்பினால் செய்யப்பட்ட கேடகம் தடுத்து நிறுத்தி அந்த போலீஸ்காரரை, இராணுவ வீரரை பாதுகாக்கிறது போல, அப்படி ஆண்டவர் நமக்கு கேடகமாக இருந்து நமக்கு வர அழிவிலிருந்து நம்மை பாதுகாத்து வழி நடத்த கேடகமாக இருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஆகவே இந்த செய்தி கேட்கிற அன்பு சகோதர சகோதரி, வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக்கொடு, அவருடைய வழியிலே நட, அப்போ தான் அவனுக்கு கேடகமாக இருப்பார். சும்மா பாரம்பரிய கிறிஸ்தவர்களாய் பண்டிகை கிறிஸ்துவர்களாய் இல்லாதபடிக்கு வாழ்க்கை கிறிஸ்தவர்களாக, வைராக்கியமுள்ள கிறிஸ்தவர்களாய் வாழும்போது அவர் நமக்கு கேடகமாக இருந்து நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.